அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு பதினோராவது வீட்டில் அமர்ந்திருக்கார். இரவு பகல் பாராமல் உழைத்து தொழில் எதிரிகளை நீங்கள் திரண்டடிப்பீங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதிய ஒரு சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. சந்திரனுடைய இடமாற்றம் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. சுலபமாக முடியக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு இழுபறியாக நடக்கக்கூடியதாக இருக்குது. அதற்கு நீங்கள் ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை செய்து வாருங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்ட சில பரிகாரங்களை செய்து வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்களை நம்ம செய்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நம்ம கேட்டது நினைத்தது எல்லாம் கொடுக்கக்கூடியதாக தான் இந்த கல்லுப்பு பரிகாரம் இருக்குது. நாம் அனைவரும் கல்லுப்பை சமையலில் பயன்படுத்தி இருப்போம். ஆனால் கல்லுப்பு ஆன்மீகத்தில் மிகவும் பெரிய சக்தி கொண்டது. இப்படியான கல்லுப்பை வைத்து கேட்ட வரங்கள் தரக்கூடிய கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி நம்ம தெரிந்து கொண்டு செய்வது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எளிமையான ஒரு பரிகாரமாக தான் கல்லுப்பு பரிகாரம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த உப்பு பரிகாரத்தை செய்வதால் நாம் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும். உப்பு உணவில் மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல, ஆன்மீக ரீதியாகவும் உப்பு பல்வேறு பயன்களை நமதுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றியே தரக்கூடியதாக இருக்குது. பல ஆலயங்களில் நான் கல்லுப்பை கொண்டு பரிகாரம் செய்வதை பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இது போல் செய்து வருவதன் மூலம் நிறைய அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பாவம் தீர வேணும் என்பதற்காக நாம் உப்பை நிறைந்த நீரில் நாம் குளித்து நம்முடைய பாவங்களை கழுவுகின்றோம். உப்பு உணவில் மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல, ஆன்மீக ரீதியாகவும் பல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. உப்பானது செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவிக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. லட்சுமி தேவி கடல்ல தோன்றியதால் தான் உப்பை ஜீவ ஆத்மாவிற்கு இணையாக நாம் ஒப்பிடுகின்றோம். கடலில் நீராடினால் சகல தோஷங்களும் நீங்கி நன்மைகள் தூய ஆத்மாவாக மாறுகிறது.
உப்பு வைத்து சுத்தி போடுவதால் நம்முடைய உடலில் உள்ள தோஷங்கள் நீங்கும். நாம் என்னதான் தீங்கு செய்யாமல் நல்வழியில சென்றாலுமே நம்மை அறியாமலே சில தவறுகள் நடக்கத்தான் செய்கிறது. இதை தடுக்க உப்பை நாம் அன்றாட வழிபாடுவதன் மூலம் நம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் நினைத்ததை உங்களை நாடி வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இரண்டு கைகளிலுமே கல்லுப்பை எடுத்துக்கொண்டு கிழக்கு புறமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். மடியில் காகிதத்தை வைத்து கொள்ள உங்களுடைய தொடையில் வைத்து உள்ளங்கையின் மேல் நோக்கி பின்னர் கைகளை இறுக்கமாக உப்புடன் சேர்த்து மூடிக்கொள்ள வேண்டும். பின்பு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. இதுபோல இந்த பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த உப்பு பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எளிதில் லாபத்தை பார்க்க முடியும். எல்லா நன்மைகளும் உண்டாகி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெருக்கக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சுலபமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் லாபங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க. எல்லாவற்றிலுமே உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகக்கூடியதாக இருக்கு. தாமதமாகி வந்த சுப காரியங்கள் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு மனக்கவலைகள் நீங்கும். கலைத்துறையில நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் ஆலோசனைகளில் ஈடுபடுவாங்க. தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்க்கும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிருகசீரிச மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகளும் அதனால் வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய வெளியில் தங்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தை நீங்கள் அடைவீங்க. உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களை எல்லாம் வீடு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகவும் தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில வெற்றி பெற கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். உடன் பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள் பதவிகள் ஆகியவை கிடைக்கும்.
அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய மனம் மகிழும். பூஜை வழிபாடு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. மதிப்புமிக்க மனிதர்களுடைய நட்பால் அரசு பணியாளர்களுடைய ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாண்டு வெற்றி பெறுவீங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அதிக சாதனைகளை புரிவீங்க. சிலரின் உடம்பு நலிவுற பெண்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாகவும் வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விமர்சனங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் வந்து தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் நீங்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களுடைய கனவு மையங்களில் பொழுது இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடு பிடிக்கும். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் பார்ப்பாங்க. அதிகாரிகளுடைய வாக்குவாதம் செய்தால் அபதாரம் கட்ட நேரிடலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மதி நுட்பத்தோடு எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. நடைபெற்ற பல விஷயங்களை நிறைவேற்றி மகிழ்வீங்க. சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.